குறிப்பெடுத்துக் கொண்டு சொன்னார்கள். நாங்கள் பொறுத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு எந்த தலைவன் எங்களை வீதியிலே நடக்க உரிமை வாங்கி கொடுத்தாரோ, எந்த தலைவன் எங்களை பேசுவதற்கு உரிமை வாங்கி கொடுத்தாரோ, எந்த மாடல் அரசு என்று இந்தியா முழுவதும் திராவிட மாடல் அரசை தூக்கி வைத்து கொண்டாடுகிறதோ அதற்கு கருவூலமாக இருக்கக்கூடிய எங்கள் தந்தை பெரியாரை இழித்தும் பழித்தும் பேசுவோம் என்றால் உன்னை தமிழ்நாட்டிலிருந்து ஓட விடுவதுதான் எங்களுடைய முதல் வேலை. ஐயா சீமான் அவர்களே, வயிற்றுக்கு உணவளிப்பவர்களை கூட நாங்கள் பொறுத்துக் கொள்வோம். இந்த பொருளுக்கு ஆசைப்பட்டு வாழ விற்கின்ற உங்களை கட்டுமரம் ஏற்றுவோம் என கூறி அன்றைக்கு நீங்கள் ஒரு சினிமா நடிகராக ஈழத்திற்கு போனீர்கள். ஆனால் என் தலைவன் போகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர், ரகசிய காப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர், நீ சென்றது சொகுசு விமானம். என் தலைவன் ஈழத்திலே இந்திய படையும் சிங்கள படையும் போர்மனை போய்ந்து கொண்டிருக்க போது பாதுகாப்பற்ற படையிலே கழுத்தளவு தண்ணிலே சென்றவர் எங்கள் தலைவர் பிரபாகரன். நீ சென்றது விளம்பரத்திற்காக. எங்கள் தலைவரை விடுதலை புலிகளின் தலைவர், தமிழ் தேசிய தலைவர் ஒரு சிறப்பு விருந்தினராக அழைத்தார். அன்றைக்கு எங்கள் தலைவருடைய பயணம் அன்றைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியிலே ஒரு சாகச பயணமாக கொண்டாடப்பட்டது. 38 விடுதலை புலிகளை எங்கள் தலைவர் அவருடைய இல்லத்திலே வைத்து 1.5 மாதங்கள் மருத்துவம் கொடுத்து சாப்பாடு போட்டார். இதையெல்லாம் எந்த இடத்திலாவது எங்கள் தலைவர் சொல்லியிருப்பாரா? விடுதலை புலிகளை வீட்டிலே வைத்து மருத்துவம் பார்த்தார் என்பதற்காக எங்கள் தலைவரின் தம்பி பொடா சட்டத்திலே கைது செய்யப்பட்டார். அது மட்டுமல்ல, விடுதலை புலிகளை நேற்றும் ஆதரித்தேன், இன்றும் ஆதரிக்கிறேன், நாளையும் ஆதரிப்பேன் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் பேசிய அதே பேச்சை மதுரை திருமங்கலத்திலே பேசியதற்காக பொடா சட்டத்திலே 1.5 ஆண்டு காலம் எங்கள் ஐயா சிறைச்சாலையிலே இருந்தார். தடை செய்யப்பட்ட இயக்கங்களை ஆதரித்து பேசுவது என்பது தவறு இல்லை என்று நீதிமன்றத்திலே வாதாடி கருத்துரிமைக்கு காப்புரிமை வாங்கி கொடுத்தவர் எங்கள் தலைவர். இதற்கெல்லாம் உத்தாரமாக எங்கள் தமிழ் தேசிய தலைவர் ஐயா பிரபாகரன் அவர்கள் நமது பொதுச் செயலாளரை பற்றி பேசிய ஒரே ஒரு கருத்து, இவ்வளவு சாகச பயணங்களுக்கு மத்தியில் 1.5 மாத காலம் எங்கள் ஐயா புரட்சி புயல் vaiko ஈழத்திலே இருந்ததற்கு நான் ஆயிரம் முறை ஆயிரம் முறை உயிர் துறக்க தயாராக இருக்கேன் என்று தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரனால் புகழாரம் சூட்டப்பட்டவர் எங்களுடைய தலைவர் புரட்சி புயல் ஐயா vaiko அவர்கள். இதுவரையிலே ஈழ வரலாற்றிலே பெல்சன் பிரகடனம், ஈழ தீர்வுக்கு ஒரே தீர்வு, பொது என்று உலக தலைவர்கள் மத்தியிலே, உலகெங்கும் வாழும் தமிழர்கள் மத்தியிலே கொண்டு சென்றவர் எங்கள் ஐயா புரட்சி புயல் ஐயா vaiko என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.